الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. باب تحريم النظر إلى المرأة الأجنبية والأمرد الحسن لغير حاجة شرعية. قال الله تعالى: قل للمؤمنين يغضوا من أبصارهم. وقال تعالى: يعلم خائنة الأعين وما تخفي الصدور. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடைய அருளே, இன்று பார்க்கக்கூடிய புதிய தலைப்பு 290வது தலைப்பு, மார்க்க அனுமதித்த தேவையின்றி அந்நிய பெண்ணையோ அழகிய சிறுவனையோ தவறான எண்ணத்துடன் பார்ப்பது கூடாது. இப்போ இங்கு நாம் தொடர்ச்சியாக மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட, ஹராமாக்கப்பட்ட, தடை செய்யப்பட்ட பாடங்கள் நாம் பார்த்து கொண்டு வரோம். அதில் இன்று பார்க்கக்கூடிய தலைப்பு, ஒரு ஆண் அந்நிய பெண்ணை மார்க்கம் அனுமதித்த காரணத்தை தவிர பார்ப்பது தடையாக இருக்கின்றது. இப்போ அந்நியன் என்று சொல்லும் பொழுது யாரை குறிப்பிடும்? அந்நிய பெண்ணோ அல்லது அந்நிய ஆண் என்றால், அந்நிய என்று சொல்லும் பொழுது யாருடன் திருமணம் செய்வதற்கு மார்க்கம் நமக்கு அனுமதித்திருக்கின்றதோ அவர்கள் அனைவரும் அஜ்னபியா, அந்நியர்களாக கருதப்படுவார்கள். அது நம்முடைய உறவினர்களாக இருந்தாலும் சரி. இதற்கு எதிராக இருப்பது மஹரம். மஹரம் என்பவர் யார்? யார் சில பெண்களுடன் திருமணம் முடிக்க முடியாது, தடை செய்யப்பட்டதாக இருக்கின்றது. மஹரமான இப்படிப்பட்ட மஹரமான பெண்களை பார்ப்பதோ, அவர்களை பேசுவதும், அவர்களுடன் அவருடைய முகம், அவருடைய கை, மற்ற விஷயங்களை மார்க்கம் அனுமதித்திருக்கின்றது. ஆனால் மஹரம் இல்லாத அந்நிய ஆண் ஒரு அந்நிய பெண்ணை பார்ப்பது இது தடை செய்யப்பட்டதாக இருக்கின்றது. இது வரக்கூடிய வசனம் சூரத்து நூருடைய 30வது வசனத்தில் அல்லாஹு தஆலா முஃமின்களாக இருக்கக்கூடிய ஆண்களுக்கு கட்டளையிடுகின்றான். குல்லில் முஃமினீன யகுத்து மின் அப்சாரிஹிம், தங்களின் பார்வைகளை அல்லாஹ் கூறுகிறான், தங்களின் பார்வைகளை தாழ்த்துமாறு இறை நம்பிக்கையாளர்களிடம் நீ கூறுவீராக. இதே போலதான் அடுத்த வசனத்திலும் பார்க்கும் பொழுது பெண்களுக்கும், அந்நிய பெண்களுக்கும் சொல்லப்பட்டது, குல்லில் முஃமினாத்தி அன் யக்துத்ன மின் அப்சாரிஹின்ன வ யஹ்ஃபஸ்ன ஃபுரூஜஹுன். முஃமினான பெண்களுக்கும் நபியே நீங்கள் கட்டளையிடுங்கள், நீங்கள் கூறிவிடுங்கள், அவர்களும் தங்களுடைய பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளட்டும், தங்களுடைய மர்மஸ்தலத்தை பாதுகாத்துக் கொள்ளட்டும். இப்போ இங்கு இந்த வசனத்தில் வரக்கூடிய கட்டளை யாருக்கு? முஃமின்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு. நாம் முஃமின்களாக இருக்கின்றோம் என்றால் இந்த கட்டளை நமக்கு.
நாம் அல்லாஹ் மீது நம்பிக்கை கொண்டு ஈமான் கொண்டவர்களாக நாம் இருக்கின்றோம் என்றால், நம்மை படைத்த நாம் எந்த ரப்பும் மீது ஈமான் கொண்டிருக்கின்றோமோ அந்த ரப்புடைய கட்டளை அந்நிய பெண்களை பார்ப்பதிலிருந்து நம்முடைய பார்வையை தாழ்த்தி கொள்ள வேண்டும். அதனாலதான் நாம் ஒரு அந்நிய பெண்கள் பேசக்கூடிய அவசியம் என்று வந்தால் அவர்களிடம் பேசும் பொழுது நம்முடைய பார்வைகளை தாழ்த்தி கொண்டு பேச வேண்டும். அதே போல நாம் நடக்கும் பொழுதும் சரி, அந்நிய பெண்கள் முன்னால் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கும் பொழுது நம்முடைய ரப்பு நமக்கு இடக்கூடிய கட்டளை உடைய பார்வைகளை தாழ்த்தி கொள்ளுங்கள். அப்போ அந்நிய பெண்களை பார்ப்பது நமக்கு தடை செய்யப்பட்டதாக இருக்கின்றது. மார்க் நமக்கு இதை தடை செய்திருக்கின்றது. அதே போல இந்த வசனத்தை சொல்லிவிட்டு அல்லாஹு தஆலா வயஹ்ஃபது ஃபுரூஜஹும், அந்த ஆண்கள் என்ன செய்ய வேண்டும்? தன்னுடைய மர்மஸ்தலத்தையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ذَلِكَ அஸ்கா லஹும், இது அவர்களை தூய்மைப்படுத்துவதற்காக, அவர்களை சுத்தப்படுத்துவதற்காக இது ரொம்ப ஒரு சிறந்த ஒரு சட்டமாக இருக்கின்றது என்று சொல்லி, இன்னல்லாஹ ஹபீரும் பிமா யஸ்னவுன், நிச்சயமாக அல்லாஹு தஆலா அவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்தை விட்டும் என்ன விஷயத்திலிருந்தும் அவன் அறியக்கூடியவனாக இருக்கின்றான். அனைத்தையும் அவனுக்கு அந்த செய்தி தெரிய வருகின்றது. அவன் பார்த்து கொண்டிருக்கின்றான், கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான். இன்னொரு வசனத்திலும் சூரத்துல் ஃபஜ்ருடைய 14வது வசனத்திலும் அல்லாஹ் தன்னுடைய திருமறை சொல்லும் பொழுது, இன்ன ரப்பக லபில் மிர்சாத், நிச்சயமாக உங்களுடைய இறைவன் அவன் உங்களை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான். இப்போ இங்கு ஒரு முஃமினானவர் தன்னுடைய பார்வையை அவர் தாழ்த்தி கொள்ள வேண்டும். எப்படி மர்மஸ்தலத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று நமக்கு கட்டிடப்பட்டதோ, அதை தவறான முறையில் பயன்படுத்துவதோ அல்லது விபச்சாரத்தில் ஈடுபடுவதோ அல்லது வேறு ஒரு குற்றத்தில் ஈடுபடுவதனால் அது பாவம் என்று நம்ம புரிகின்றோமோ அறிந்து கொள்கின்றோமோ, அதே போலதான் பார்வைகளை நாம் தாழ்த்தி நாம் இருப்பதற்கு நமக்கு கட்டிடப்பட்டது. சூரத்துல் இஸ்ராவுடைய 36வது வசனத்திலும் இன்ன சம்அ வல் பஸர வல் ஃபுஆத குல்லு உலாயிக கான அன்ஹு மஸ்ஊலா, நிச்சயமாக கேள்வி புலனும் பார்வையும் இதயமும் ஆகியவை அனைத்தும் அவனிடம் கேள்வி கேட்கப்படுவைகளாகவே உள்ளன என்றும் அல்லாஹ் நமக்கு இந்த விஷயத்தை தெரியப்படுத்து. ஆக நம்முடைய பார்வைகள் என்ன செய்கின்றது, எங்கு பார்க்கின்றது, எந்த ஒரு எண்ணத்தை கொண்டு செய்கின்ற என்ற அனைத்தையும் அல்லாஹ் அறியக்கூடியவன். அதை பற்றி அல்லாஹ் கண்டிப்பாக கேட்பான். அப்போ முஃமினான ஆணுக்கு அவர் அந்நிய பெண்ணை பார்க்க கூடாது. அது நம்முடைய அண்டை வீட்டாராக இருக்கட்டும், நம்முடைய தெரிந்தவர்களாக இருக்கட்டும், அவரிடம் பேசும் பொழுது நம்முடைய பார்வையை தாழ்த்தி கொண்டு பேசுவதுதான் இது. அல்லாஹு தஆலா என்ன கூறுகிறார், இது உங்களுக்கு பரிசுத்தத்தை ஏற்படுத்தும், உங்களுடைய உள்ளத்தை தூய்மையாக ஆக்கும். ஏனென்றால் மனிதன் பார்வையை அவன் அவனுடைய போக்கில் அதனுடைய போக்கில் விடும் பொழுது இந்த பார்வை என்ன ஆகும்? மனிதனை குற்றம் செய்வதற்காக தூண்டும். அதுதான் ஹதீஸ் புகாரி மற்றும் முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், குதிப அலா இப்னு ஆதம நஸீபுஹு மினஸ் ஸினா முத்ரிகுன் தாலிக லா மஹலத. ஆதமின் மகன் மீது விபச்சாரத்தின் குற்றத்தில் ஒரு பங்கு எழுதப்படும், சந்தேகமின்றி அதை அவன் அடைவான். பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், கண்களின் விபச்சாரம் அதை தீயதை பார்ப்பதாகும், காதுகளின் விபச்சாரம் அதை தீயதை கேட்பதாகும், நாவின் விபச்சாரம் அதை தீயதை பேசுவதாகும், கையின் விபச்சாரம் தவறான எண்ணத்தில் பிடிப்பதாகும், காலின் விபச்சாரம் அதற்காக தீயவற்றின் பக்கம் நடப்பதாகும், இதயம் அதை விரும்புகிறது, ஆசை கொள்கிறது, அதை மறை உறுப்பு விபச்சாரம் செய்து உறுதிப்படுத்துகின்றது அல்லது விபச்சாரம் செய்யாமல் விட்டு விடுகின்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இந்த ஹதீஸ் புகாரில் வரக்கூடிய 6343வது ஹதீஸும் முஸ்லிமில் வரக்கூடிய 2657வது ஹதீஸ். இங்கு மனிதன் சுப்ஹானல்லாஹ், அல்லாஹு தஆலா விபச்சாரம் என்று சொல்லக்கூடிய இந்த விஷயத்துடைய ஒரு பங்கு எப்படி என்றாலும் மனிதனுடைய ஆதமின் மனிதனுடைய பங்கு இருக்குதான் என்று தெரியப்படுத்திவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு என்ன கூறுகின்றார்கள்? கண்கள் மூலமாக விபச்சாரம் ஆகும், கைகள் மூலமாக விபச்சாரம் ஆகும், காதுகள் மூலமாகவும் விபச்சாரம் ஆகும், பாதம் நம்முடைய கால்கள் மூலமாகவும் விபச்சாரம் என்று நமக்கு தெரியப்படுத்தியிருக்கின்றார். இப்போ இரு கண்கள் என்ன செய்கின்றது? அது ஒரு விஷயத்தை பார்க்கும் பொழுது, அது நம்முடைய மொபைலாக இருக்கட்டும், அல்லது நம்ம நடந்து செல்லும் பொழுது அந்நிய பெண்களை பார்க்கக்கூடியதாக இருக்கட்டும், இப்படி என்று இருக்கும் பொழுது மனிதன் என்ன செய், அந்த பார்வை முதல் அந்த விஷயத்தை பார்ப்பதற்காக தூண்டுகின்றது. சரி, ஒரு தடவை தானே என்று மனிதன் அதை பார்க்கும் பொழுது திரும்பவும் திரும்பவும் பார்க்குமாறு அதை தூண்டுகின்றது. இப்படி என்று தூண்டும் பொழுது அதை பற்றி கேட்க வேண்டும். எடுத்துக்காட்டாக ஒரு அந்நிய பெண்ணை பார்த்தான் என்றால் ஒரு மனிதன், ஒரு ஆண் அதை பார்ப்பதற்காக தூண்டும். பிறகு அவளுடைய பேச்சையும் அவளுடைய ஓசையை கேட்பதற்காக அந்த மனிதனுடைய செவி புலன் என்ன செய்யும்? அவனை தூண்டும். பிறகு அவருடன் அவனை பிடிப்பதற்காகவும், அவருடைய கரத்தை பிடிப்பதற்காகவும், அல்லது தவறான ஒரு விஷயத்தை தொடுவதற்காகவும் கைகள் அவனை தூண்டும். இப்படி என்று அவன் அந்த தன்னுடைய உறுப்புகளை அதே போக்கில் விட்டு விட்டான் என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த கண்களில் பார்த்த பார்வை அவனை எங்கு கொண்டு செல்லும்? விபச்சாரம், உண்மையான விபச்சாரத்தை செய்யக்கூடிய ஒரு மனிதனை ஆக்கும். இதுதான் ஏற்படுகின்றது. மனிதன் ஒரு பெண்ணை பார்க்கின்றான், அதே சிந்தனையில் இருக்கும் பொழுது அதனுடைய ஓசைகளும் அதனுடைய வார்த்தைகளும் என்ற அனைத்து விஷயங்களை பார்க்கும் பொழுது மனிதன் தவறில் தூண்டுவதற்காக தவறு செய்வதற்காக அவனுடைய உள்ளம் தூண்டுகின்றது. இந்த விஷயத்தை நாம் அஞ்சிக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா நமக்கு அனுமதித்த விஷயங்கள் எந்த அளவுக்கு நமக்கு அனுமதி இருக்கின்ற அந்த அளவுக்கு நாம அதை எடுத்துக்கொண்டு நம்முடைய பார்வைகளை நாம் முழுமையாக நாம தாழ்த்தி கொள்ள வேண்டும். இதற்கு குறிப்பாக வாலிபர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்வையை தாழ்த்தி கொள்வதற்காக சொன்ன மிகப்பெரிய ஒரு விஷயம் திருமணமாக இருக்கின்றது. ஒரு மனிதன் திருமணத்தை செய்து கொண்டான் என்றால் அவன் சுப்ஹானல்லாஹ் அவனுடைய தன்னுடைய தேவைகளை, தன்னுடைய இச்சைகளை அவன் அல்லாஹ் அனுமதித்த பாதை வழியில் அவன் அதை பூர்த்தி செய்யும் பொழுது அவனுடைய பார்வைகள் என்னாகும்? அது சுப்ஹானல்லாஹ் பார்வை தாழ்ந்த நிலையில் இருக்கும். நிறைய மக்கள் இதை திருமணம் ஆன பிறகு, திருமணத்திற்கு முன்னால் இருந்த நிலையும் திருமணம் ஆன பிறகு அவருடைய பார்வைகளுடைய அந்த பாதுகாப்பும் அதை தாழ்த்தி இருக்கக்கூடிய சூழ்நிலை மக்களுடைய வாழ்க்கையில் நாம பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். இந்த ஹதீஸ்ல நமக்கு அந்நிய பெண்களுடன் பேசுவதோ அல்லது அந்நிய பெண்களுடன் பார்ப்பதும் தேவையில்லாமல் மார்க்கம் அனுமதி இல்லாத ஒரு நிலையில் பார்ப்பதும் அவர்களிடம் மிகவும் ஒரு சகஜமாக பேசுவதும் ஒரு நெளினமாக பேசுவதும் மார்க் நமக்கு தடை செய்திருக்கின்றது. இது அனைத்துமே என்ன, மனிதனை தவறான ஒரு விஷயத்தை கொண்டு செல்வதிலிருந்து இது தடுக்கின்றது. யோசிச்சு பாருங்க, சிலருடைய உள்ளங்கள் என்ன இருக்கும் என்றால், மனசு சரியா இருந்தா அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்கன்னு. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கை, அவங்களுடைய கூடவே இருந்த சஹாபாக்குடைய மனசை விட அவர்களிட விட மனசு சுத்தமான மனசு யாரு இருக்கும்? அந்த சஹாபியாக்குடைய மனசை விட வேறு மனசு யாருடையது சுத்தமாக இருக்கும், தூய்மையாக இருக்கும்? அவர்களுக்கே இந்த கட்டளை என்றால் பின்னால் வரக்கூடியவர்கள் சோதனையுடைய காலத்தில் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் நாம் பார்க்கின்றோம். ஆங்காங்கே போஸ்டராக இருக்கட்டும், பிலிமாக இருக்கட்டும், அல்லது அட்வர்டைஸாக இருக்கட்டும், ஏன் எந்த ஒரு தொடர்பும் இல்லாத நியூஸ் பேப்பருடைய விஷயத்திலும் பாருங்கள், அல்லது ஜெராக்ஸ் பேப்பர் வாங்கக்கூடிய அந்த மேல் இருக்கக்கூடிய அதனுடைய கவர்லையும் பாருங்க, எல்லா பெண்களுடைய நிலையில் அரை நிர்வாணமான ஆடைகளை கொண்டு மாதிரி செய்யக்கூடியது என்ன, மனிதனை தவறு செய்வதில் தூண்டும். மனிதன் தன்னுடைய பார்வைகளை தாழ்த்தி கொண்டு அல்லாஹ் எந்த பார்வை துரோகம் செய்கின்றது, என்ன பார்வை எந்த விஷயத்தை பார்க்கின்றது என்று அவன் அறியக்கூடியவனாக இருக்கின்றான். அல்லாஹ் அதுதான் தன்னுடைய திருமறையிலே பதிவு செய்திருக்கின்றான். அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் நம்முடைய பார்வைகளை தாழ்த்தி கொண்டு அல்லாஹு தஆலா தடை செய்த விஷயத்திலிருந்து நாம் முற்றிலுமாக நாம் விலகி இருந்து அல்லாஹுடைய பொருத்தத்தை பெறக்கூடியவர்களாகவே அல்லாஹ் நம்மை வைப்பானாக, அருள் புரிவானாக. ஆமீன்.